சிம்ம லக்கணத்திற்கு சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகங்கள் சுப கிரகங்கள் ஆகும். புதனும் சுக்கிரனும் இந்த சிம்ம லக்கணத்திற்கு பாவ கிரகங்கள். செவ்வாய் ஒருவரே நல்ல யோகத்தை கொடுக்கும் கிரகமாகும். செவ்வாயும் சுக்கிரனும் இந்த லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு இடத்தில் கூடியிருந்தால் நல்ல யோகம் உண்டாம். சனி சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் மாரகர்களாகவும் வேலை செய்யும். புதன் கிரகம் இவருக்கு கொல்லாது. மாரகஸ்தானமாகிய 2, 3, 7, 8, 12ஆம் இடங்களில் இந்த சனி சுக்கிரன் புதன் ஆகிய மூன்று கிரகங்களில் ஏதேனும் இருந்தால் மாரகத்திற்கு சமமான கண்டங்களை கொடுப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது.